நாள்தோறும் நம்பினை போயரும்.
மாளிகையா?
இந்த மாளிகையில் தான் நான் முடிசூட்டி அரசாண்ட மாளிகை.
ஹலோ, இன்றைக்கு தான் தங்கிட்டு இங்க பாருங்க,
எல்லா பணத்தையும் அள்ளிட்டு வர.
பரிசளிப்பு விழால வந்து தங்கிட்டு இங்கே ஃபுல்லாக பணமெல்லாம் அள்ளிட்டு போகிறாராம். அப்படியே நாங்கள் இனி நெதர்லாண்ட்ஸ் ரோமன் சிட்டிக்கு போகிறோம். இங்க பாருங்க, ஐயா எல்லாம் ரெடியாகி உள்ளே வைக்கிறாரு. இந்த சீனரியை பாருங்க. இந்த இடத்துலாம் தங்கினாங்க. ஏர்பிஎம்பியில் தான் எடுத்தது.
எவ்வளோ காசு?
இது வந்து 109 யூரோ ஒரு நைட்டுக்கு, 6 பேருக்கு.
எத்தனை பேர்? 6 பேர் படுக்க, 6 பேர் படுக்கலாம் என்ன?
எப்படி இந்த நைட்டு ஸ்டே?
சூப்பராக இருந்தது. ஆனால் என்ன இரவு தானே, இப்போ தான் வெளியில் வந்து பார்க்குறேன்.
எல்லாம் நீட்டாக க்ளீனாக உள்ளே இருந்தது தானே?
நல்லா அழகாக இருக்குது. ஓ, நல்லா இருக்குது. ஆனால் இந்த இடத்த விட்டு போகிறது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. நல்ல லொக்கேஷன் இது, காணொளி பிடிக்கிறதுக்கு. ஆனால் நேரம் காணாதுன்னு.
இனி வந்தால் இந்த இடத்த இப்போ எடுக்கலாம்.
ஆ ம்
இந்த குரூப்பாக வந்தீங்கன்னா எடுக்கலாம். இங்க பாருங்க, மலையெல்லாம் இருக்குது, கீழே காடு போல தான் இருக்குது முழுக்க.
என்ன இது சொல்கிறேன்?
சரி, இனி இன்றைக்கு ஒரு சர்ச்சுக்கு போகலான் இருக்கிறோம்.
சரி வாங்க. ஓ
சரியான பழமையான சர்ச் உண்டு. போய் அங்கேருந்து திரும்ப காணொலியை கண்டினியூ பண்ணுறோம்.
சரி.
ஓகே. சார்லமன்னு சொல்லி அவர் தான் ஸ்பெயின், சுவிஸ், பிரான்ஸ், ஜெர்மனி எல்லா நாட்டையும் பிடிச்ச ஒரு பெரிய எம்பரர்.
ஆ ஆ ஆஹா,
அவர் கட்டின கோயில் தான் இது. பாரிஸ் மாதிரி இதுதான் பிரான்ஸோட முதல் கேபிட்டல்.
Okay okay.
முதல்ல இருந்த ஒரு கேபிட்டல் உண்டு இது.
பிரான்ஸோட
பெரிய கேபிட்டலாக இருந்தது ஒரு காலத்தில்.
ஜெர்மன் பெரிய கேபிட்டலாக இருந்த இடம்.
அந்த முழு இதெல்லாம் கைப்பற்றின இடங்களுக்கு முதல் கேபிட்டலாக இருந்தது இதுதான். வந்து இதுதான் ஜெர்மனியோட முதலாவது யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட்.
ஆ ஆ
இதில் 30 ஜெர்மன் மன்னர்கள் வந்து முடிசூடி இருக்கணும்.
பாரம்பரியம்.
பழைய
இதில் எத்தனை ஜெர்மன் மன்னர்கள் வந்து முடிசூடினவே?
30 ஜெர்மன் மன்னர்கள்.
30 ஜெர்மன் மன்னர்கள் வந்து இந்த சர்ச்சிலையா?
ஓ, இந்த சர்ச்சில் வந்து ஒரு கதிரை இருக்குது.
ஓகே.
அந்த கதிரையில் முடிசூடிடும். அந்த கதிரை சும்மா கல் கதிரை தான்.
ஆஹா,
ஜேசுநாதர் அந்த ஜெருசலம் என்ற இடத்துல இருந்து எடுத்துட்டு வந்த கல்லை வச்சு தான் அந்த கதிரை செஞ்சிருக்கணும்.
அங்கே இருந்து கல் எடுத்துக்கொண்டு வந்து
கதிரைனா என்னது?
சார்.
சேரா?
ஆனால் அதுக்கு வந்து சரியான தமிழ் மொழி என்ன?
சரியாசனம்.
நாற்காலி என்றது சும்மா நாங்கள் யூஸ் பண்ணுறது.
அப்படி ஒரு இடம். அப்போ ஜெருசலத்தில் இருந்து கல் கொண்டு வந்துதான்
அவற்றை சிம்மாசனம் செஞ்சிருக்கு.
இந்த சிம்மாசனம் செய்யப்பட்டதாம்.
இந்த இதுல இருக்கு.
நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், அந்த கனக விஜயரை வந்து சேரன் செங்குட்டுவன் சேரன் செங்குட்டுவன் தான் கனக விஜயர் அங்கே வடக்க போய் அவைகளை போரில் வெண்டு அவையின் தலையில் கல்லை வச்சு கல்லை கொண்டு வந்து தான் கண்ணகிக்கு சிலை வச்சவர்.
இவருக்கு பிறகு நிறைய மன்னர் வந்தது. ஆனால் இவர் வந்து முக்கியமானவர். எல்லாத்தையும் முழு ஐரோப்பாவை கிட்டத்தட்ட ஃபுல்லாக எடுத்து ரோமானியரில் வந்து எம்பரராக முடி சொன்னவர்.
ஓகே ஓகே. இந்த காலம்
அது 800 ஆண்டுகளில்,
800 கிபி.
அதாவது வந்து 800 ஆண்டுகளுக்கு முன்பா அல்லது கிறிஸ்துக்கு பின்பு 800ஆம்
கிபி
கிறிஸ்துக்கு பின்னர் 800 ஆண்டுலேருந்து தொடக்கம்.
ஆண்டு, 8ஆம் நூற்றாண்டு, 7ஆம் 8ஆம் நூற்றாண்டில்.
ஓ
கிறிஸ்துக்கு பின் 800. கிறிஸ்துக்கு பின் 800 என்றால் ஞாபகம் காலமான இங்கால் பக்கம் எடுங்க.
1200 வருஷத்துக்கு மேலே. இங்கே பாருங்க, இந்த இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் கட்டப்பட்டது. இதிலெல்லாம் ஒரு ஒரு மன்னர்கள். ஆனால் இந்த இவ்வளோ சின்ன இடத்துக்கு வந்து 30 மன்னர்கள் வந்து முடிசூடி இருக்கணும். அந்த அதாவது ஜெர்மானியர்களை ஜெர்மன் ஆண்ட 30 மன்னர் வந்து முடிசூடி இருக்கணும். பண்டா இதுக்கு அவைக்கு எவ்வளோ ஒரு வேல்யூ கொடுத்துருக்கணும்.
நல்ல வடிவா
எப்படிங்க?
இன்றைக்கு வந்து இங்கே ஒரு சின்ன மார்க்கெட்டும் போட்டிருக்கணும். அதாவது சனிக்கிழமை நாங்கள் வந்த நாள். இதில் நிறைய சாமான்கள் வாண்டலாம். என்ன இதுக்குள்ள வச்சிருக்கணும்னு தெரியல. உருளைக்கிழங்கு வச்சிருக்கணும். மார்க்கெட்டில் நல்லா இதுகள் நடந்து கொண்டிருக்கு. எல்லாம் ஃப்ரெஷ்ஷான சாமான்கள். பாருங்க, துலிப்ஸ் ஃப்ளவர்ஸ் வச்சிருக்கணும். துலிப்ஸ் வச்சிருக்கணும். என்ன பூக்கள்,
துலிப்
பூக்கண்டால் இருக்கு.
உங்களுக்கு சாண்ட்விச்.
இங்க பாருங்க, கோட்டை டவர் மாதிரி எல்லாம் இருக்குது. நல்ல அழகான ஒரு சிறிய நகரம். ஒரு காலத்தில் இந்த ஜெர்மானியர் எம்பையருடைய கேபிட்டலாக இருந்தது. ஜெர்மானியர்லன்னு சொல்லக்கூடாது, ஃப்ரெஞ்ச் ஜெர்மன் அந்த கூட்டாக இருந்த ஒன்றாக இருந்த காலத்தில் வந்து இது முது பிரான்ஸ் ஜெர்மனுக்கு கேபிட்டலாக இருந்தது. இங்க பாருங்க, எவ்வளோ அழகான சிற்பக்கலையிலெல்லாம் போட்டிருக்கணும். அதில் வந்து ஷாலமனுடைய சிற்பமும் பொறிச்சிருக்கு. அதில் உங்களுக்கு தெரியுமென்னு நினைக்கிறேன். அதுக்கு பக்கத்தில் வந்து மேரியோட உருவச்சிலை இருக்குது. இங்கால கோட்டை இருக்குது. இதுதான் பழைய காலத்து கோட்டையாக இருந்திருக்கும். வாவ், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க கோட்டை. கோட்டைன்னு சொல்கிறேன் விட இதுதான் பழைய காலத்து மாளிகையாக இருந்திருக்கும்.
இப்போ எனக்கு நல்ல ஞாபகமாக இருக்குது.
இதான் நீங்கள் அந்த மாளிகையா?
இந்த மாளிகையில் தான் நான் முடிசூடி அரசாண்ட மாளிகை. அடே அப்பா, இது எவ்வளவோ மாறிவிட்டதே. இல்லை, மறுஜென்மம் தான் எடுத்து வந்திருக்கிறேன்.
ஆ.
ஆனால் நான் இருந்த மாளிகை மாதிரி தெரியல, இது மாறிவிட்டது.
ஓ, உங்க மகாராணி உங்க கூட தான் இருந்தாங்களா?
ஆமாம்,
உங்க வாய் உங்க உருட்டு.
இவன் ஒரு மகாராணியா இருந்தா.
ஆ, மகாராணி.
எங்க ஒரு ஆள் சொல்றார், உங்க வாய் உங்க உருட்டான்,
அந்த மாதிரி உருட்டு.
என்னவா?
உங்க வாய் உங்க உருட்டு
அது சரி.
பேசுறது சீரியஸா தம்பி, என்ன குறையுண்டாதேங்கோ. எனக்கு சொல்லுது கேட்க கேட்க நீங்கள் என்ன கதைக்கிறீங்கன்னு சொல்லி. ஆனால்
தமிழ் கிழவன் ஒரு காமெடி பண்ண காமெடி பண்ணிட்டு வர்றாரு.
ஒரு
வந்திருக்கோம்.
பிரான்ஸ்லேருந்து தான் வந்துருக்கிறீங்களா? நாங்கள் வந்து இது கியாங்கூர்ன்ட்டு வெர்சை பக்கத்தில் இருக்கு.
வேர்சை பக்கத்தில் அந்த அரண்மனையில இருந்து இந்த அரண்மனை பார்க்க வந்திருக்கோம்.
ஆமாம், அந்த அரண்மனையிலேருந்து இந்த அரண்மனையில் பார்க்க வந்திருக்கிறோம்.
நாங்கள் வந்து
நீங்கள் பிரான்ஸ் தான், நாங்களும் பிரான்ஸ்.
அப்படிங்களா? Very good, very good, nice.
ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சது.
சந்தோஷம்.
எப்போ இங்கே என்னத்து வந்தீங்க?
வந்து பெருமாள் கோயிலோடைய இது, அதாவது நரசிம்மருடைய சந்நிதி திறக்கிறாங்க, கும்பாபிஷேகம் நாளைக்கு காலையில்.
எப்போ? நாளை காலையில் திறக்கிறாங்க.
அதுக்காக இங்கே அப்படியே சுற்றி பார்த்துட்டு அங்கே போகிறோம்.
ஆ ஹம்மண்ட இந்த ஜெர்மன்லையா?
ஆமாம், அங்கே ஒரு காமாட்சி அம்மன் கோயில் இருக்கு.
இங்கேருந்து ஒரு, ஆமாம், இங்கே தான் காமாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில்.
ஹம் காமாட்சி அம்மன் கோயில். இது இப்போ நாங்கள் ஜெர்மனில் நிற்கிறோம். எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடுது. என்னென்னு சொன்னால், நாங்கள் வெளிக்கிட்டது பிரான்ஸ்லேருந்து வெளிக்கிட்டு பெல்ஜியம்,
ஆமாம், பெல்ஜியம். நேற்று இதில் இருந்தோம், லியேஜில் அங்கே தங்கியிருந்தோம்.
பெல்ஜியம், நெதர்லாந்து எல்லாம் போயிட்டு வந்தபடியால் எந்த இடத்துல நிற்கிறேன்னு தெரியல.
ஆஹா. தெரியல.
அது வந்து பார்டர் கிட்ட தானே, அதனால வந்து
நான் பிடிக்கிறேன் சார்.
ரைட் ரைட் ரைட்.
ஜெர்மன்.
இந்த இப்படி தானுங்க.
அப்போ இனி போகிறீங்களா அங்கே ஹேமுக்கு?
நமக்கு வந்து இன்னைக்கு சாயந்தரம் போயிடுவோம்.
ஆ சார்.
ஆமாம், அதான் நீங்கள் காமாட்சி அம்மன் கோயில் போயிருக்கிறீங்களா?
அப்போ பிரான்ஸில் இடத்துல வேறு சைடில் கிட்ட இருக்கிறீங்க.
இல்லை, நான் போனேன் இல்லை, இவங்க போயிருக்காங்க.
நான் வந்து தமிழ்கிழவன் என்ற ஒரு யூடியூப் சேனல் செய்கிறேன்.
அவங்க போய்க்கிறீங்களா? ஆஹா, அப்படிங்களா?
நீங்கள் பாருங்க, பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி இது பண்ணுங்க.
ஆ ஆ
இவர் தமிழ், பிரான்ஸ் தமிழ் பொண்ணு, பாரிஸ் தமிழ் பொண்ணு, இவர் Paris Tamilan.
தமிழ். Paris. Right right, very good, very good.
இப்போ நாங்கள் எல்லாரும் இன்றைக்கு கொண்டா சேர்ந்து வழிகிட்டு இருக்கிறோம்.
ஆ
எங்களுக்கு என்னென்றால் இப்போ இந்த அதில் படம் பிடிச்சு கொண்டு வர்றாங்க.
ஆ ஆஹா, உங்களுடைய லவர் அவங்களே தான்.
அவன் தான் இந்த லவ்வர். அவதான் அழகா இருக்கிறாங்க.
நல்லா அழகாக தான் இருக்கிறாங்க. ரைட் ரைட், நல்லா.
என்னையும் அழகாக படம் பிடிக்கிறவன் அவதான்.
அவங்க தான். ரைட் ரைட். அதாவது நான் வந்து வேலையை முடிச்சதுலேருந்து இந்த பாசுரம் தெரியுங்களா? கேள்விப்பட்டிருக்கேன் பாசுரம்.
எது?
பாசுரம். ஆஹா, இந்த தேவாரங்கள்
அதாவது வந்து பெருமாள் தேவாரம் மாதிரி
ஆ பெருமாளுக்கு
தேவார பாசுரம்.
அது சிவனை பற்றி பாடுறது. இது வந்து ஆழ்வார்கள் பாடினது தமிழில்.
ஆழ்வார்கள் பாடின தமிழ்ல.
ஆஹா
அந்த பாசுரங்கள் வந்து உதாரணத்துக்கு வந்து நம்மாழ்வார் பாடுறது.
ஆ
அவங்க வந்து ஐரங்களா உயர் வர உயர் நலம் உடையவன் எவன் அவன் அப்படி பாடுவாங்க.
Okay okay.
இப்போ நான் எப்படின்னா அதை வந்து ஒரு ராமானுஜர் சீரியலில் வந்த மாதிரி பார்த்து உயர்வர உயர் நலம் உடையவன் எவனவன் மயர்வர மதி நலம் அருளினன் எவனவன் அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன் துயரரு சுடரடி தொழுதெழு என் மனமே.
ஆ ஆ
நாள்தோறும் நம்பினை போயரும் என்றோமின்பம் தழைக்க இருக்கலாம் சென்றோ நீர் திருவேற்களத்து உள்ளுரை தொன்று பொற்சடையானை தொழுமினேன். அது எப்படின்னா சிதம்பரத்தின் பக்கத்துல திருவேற்களம்னு ஒரு இது இருக்கு.
ம். திருவேற்காலம்.
அங்கதான் வந்து திருவேற்களம் களம் களம் அது வந்து அங்கதான் வந்து இவர் கிருஷ்ணர் சொல்லுவார் மகாபாரத போர்ல, நீங்க வந்து அர்ஜுனனை பார்த்து சொல்றாரு, நீங்க வந்து அந்த இடத்த போய் தவம் பண்ணுங்க, அங்க போய் தவம் பண்ணா சிவபெருமான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அம்பு கொடுப்பாரு, அதை வச்சு தான் உங்களால வந்து இவரை ஜெயிக்க முடியும்னு சொல்லி பசு பதம் அந்த அம்பை வந்து அங்க போய் வாங்குறது.
திருவேற்காலம் களம் களம். ஆ ம். அதான். ஆ பசுபதம்.
அது ஒரு நல்ல கதை.
ஆ ஆ ஆ அதான் அவர் அப்படியார்.
இவரும் அம்பு விடுவாரு, அவரும் அம்பு விடுவாரு, சிவனும் விடுவாருங்க.
ஆமாம். ஆ சிவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை பிடிச்சாங்களே இல்லை,
அந்த பன்றி மேல ஒரே இடத்த குத்தும்.
அர்ஜுனருக்கும்
அர்ஜுனனும் சிவனும்.
அவர் அதான் அர்ஜுனன்
அந்த காட்சி.
சிவன் வந்து
ஆ ரைட்.
அந்த காட்சி
வேடரா வந்து வந்து
ஆ ரைட்.
வேடரா வந்து அந்த காட்சி அங்க அந்த பாட்டு பாடணும் அந்த இடத்துல.
ஆ ஆ ஆ நிறைய விடயங்களை சொல்றீங்க. உங்களுக்கு என்ன பெயர்?
என்னுடைய பேர் கோவிந்த சுவாமி, கோவிந்தசாமி.
கோவிந்தசாமி. கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
கிருஷ்ணருடைய பெயர்.
அம்மாட பேர் என்ன?
ஆமா ஆமா.
கிருஷ்ணருடைய பெயர்
அம்மா வந்து செல்வி
அம்மாட பேர்
செல்வி.
ருக்மணி.
செல்வி.
ஆ,
நன்றி.
அது ருக்மணியா பெயர்?
ஆமா
எடையாப்பா, நல்ல பேர் பொருத்தம் வந்திருக்குது.
ஆமா, பகவான் பகவான் செயல். ரொம்ப நன்றிங்க ஐயா.
அவர் ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல.
ரொம்ப நானும் ஆமா ஆமா எங்கேயோ ஒரு இடத்த சந்திக்கணும்னு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதான் அதான்.
இங்கே பாருங்க, அந்த கத்தீட்ரல் வந்து யுனெஸ்கோவில் பதிஞ்சதுக்காக வேண்டி கொடுத்த இது.
யுனெஸ்கோவில் பதிஞ்சா? எதுக்கு பதிஞ்சிருக்கு?
ஜெர்மனியில் யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட் ப்ரொடெக்ட் பண்ணியிருந்தானே, அதனால் முதலாவது ஜெர்மன் ஹெரிட்டேஜ் சைட் தான் இது
ஆனால் இது இங்கிலீஷில் இல்லையே.
இருக்கு.
இங்கே பாருங்க, பெருசாக கதைக்க இல்லாத இது உள்ள எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. இதுதான் ஆக பெரிய கேபிட்டல். ஆனால் முதல் முதல் கட்டினது. உள்ளே பார்த்துருப்பீங்க, கதை கேளாத உள்ள எல்லா கோயில்லையும் மாதிரித்தான். ரெண்டாலும் உள்ளே இருக்கிற கதிரையை பார்க்க போனோம். அந்த கதிரை வந்து மேலே தான் இருக்கா. நான் அது இன்றைக்கு பூட்டன்னு சொன்னவே நான் இந்த வீடியோவில் வந்து அதை அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் போய் பார்த்து அந்த கதிரையை நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா போய் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பக்கத்தில் இன்னொரு மியூசியம் இருக்குது. இவையோட ட்ரெஷரி மியூசியம் ஒன்று இருக்குது. அதையும் உங்களுக்கு கொண்டு போய் முடிஞ்சால் காட்டுறேன்.